இந்த பாரு, இது ஒரிஜினலா?
ஏடா ஆமாடா, இது ஒரிஜினல்.
எது ஒரிஜினல்?
ஆமா
சரி ரைட்டு, ஒரிஜினலுங்க.
சரி,
அப்ப நான் ஒரிஜினல்னா நான் சொல்ற மாதிரி நீ செய்வியா?
என்ன செய்யணும்?
செய்வியா?
ஆ செய்வேன் சொல்லு.
செய்வேன். இந்த பாரு,
நாக்க பிடிக்கிற நாலு கேள்வி சாவர மாதிரி கேளு.
கேட்கிற பாரு, நீ ஒரிஜினல்ட்ட, நான் ஒரிஜினல் எப்படி செய்யறேன்னு பாரு.
சொல்லு. ஆமாடா.
பாட்டு பாட்டு பரவாயில்ல பாரு.
ஆ ஏற்கனவே அந்த மைக்க நாசமா போறவன் எடுத்த அதோட சவுண்டு போச்சு. இப்ப நீயும் உடச்சிட்டியா? நான் சம்பளத்தை கொடுத்தாலும் காலையில பத்தாது.
இந்த இந்த மைக்கு பாரு, இப்படி இறக்கி இப்படி ஏத்தணும்.
ஆ இந்த மைக்க கீழே மேலே ஏத்தணும். இந்த பாரு சீனி சீனி ஏ சீனி. ஆ அவன் பொறி உருண்டைய மட்டும் பிடிக்கிற பாரு.
கிடந்துக்கிட்டு அலையிறாங்க பாரு.
ஏய் அவன் நாளை பார்த்தது.
ஆ என் மாமே.
அவரு இருந்தா உனக்கு என்னடா?
சரி, இந்த மாதிரி இந்த வேலையை வச்ச கூடாது.
கையால ஏத்துவேன், கையால இறக்குவேன். சரி ஆமாடா,
நீ ஒரிஜினல் சொன்னீல்ல, அப்ப ஒரிஜினல் இந்த மாதிரி ஏத்தி இறக்கு பார்ப்போம்.
இறக்க முடியாது.
சரி, இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்னது?
இதுக்கு பேரு மத்திய பிரதேசம்.
மத்திய பிரதேசம்.
ஆமாங்க. ஆளு மகரையும் பாரு.
மாறே பார்க்காத, கீழே பாரு ஸ்ட்ரைட்டா.
ஆறு இங்க பாரு, இதுக்கு பேரு என்ன?
ஆ என்னடா?
மத்திய பிரதேசம்.
பொறி உருண்டை.
ஆமா, மாங்காய் உருண்டை.
இந்த பக்கம் கல்கோனா.
ஆமா, ஹொல்கோனா, இழந்த பழம்.
கல்கோனாடா. இழந்த பழம்.
இங்க பாரு, ஆ வாழை வாழைப்பழம், கேரளா பழம் இருக்கு.
சொல்லு, கீழே என்ன பழம் வச்சிருக்க? நேந்திர பழமா?
கேரளா பழம்.
சொல்லு.
இங்க பாரு, இது வந்து என்ன தெரியுமா?
ஆ என்னது?
மத்திய பிரதேசம், உத்தர பிரதேசம்.
மத்திய பிரதேசம், உத்தர பிரதேசம்.
இது குத்து குடுக்கும் பிரதேசம்.
அது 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 குத்து குடுக்கும் பிரதேசம். இது
குத்து வாங்கும் பிரதேசம்.
சினி சினிக்க பாரு. டேய் சினி, குத்து வாங்க பிரதேசம் தான் அது. இல்லைன்னு வையேன். இது என்னது?
கை குட்டி நீ தான் செய்யணும்.
இது என்னது? அதுதான் நீ செய்யணும். நாங்க எதுக்காக செய்யணும்? எங்களுக்கு என்ன பெருமாளா இருக்கு?
அப்ப அப்ப அதை நீ செய்யு.
நான் செய்ய மாட்டேன்.
காலையில மார்க்கெட்டுக்கு போ.
நீயும் உன் தம்பியும் செய்யுங்க. அவன் அதுக்குதான் போயிருக்கான்னு நினைக்கேன்.
காலையில மார்க்கெட்டுக்கு போ.
ஆ என்ன செய்யணும்?
வேகமா போய் என்ன செய்யற? கால் கிலோ புடலங்காய் வாங்கு, கேரட்டு வாங்கு, முள்ளங்கி வாங்கு.
உனக்கு அப்ப அது இல்லைன்னு நினைக்கேன். நாங்க அதை வாங்கி குத்திக்கிறோம். வாங்கி எதுக்குடா குத்த சொல்ற?
உன் பாட்டுக்கு ஆறு சத்தம் போமா.
புருஷன் இருக்காருடா எனக்கு. சரிதான் போயா.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் கல்யாணம் என்ன தெரியாத?
தெரியாதா? தேவடியா முடியாது இருப்பாங்க.
ஏய்
What is கல்யாணம்?
மாத்தா கல்யாணம்.
கல்யாணம் என்னதுடா கத்தி?
கல்யாணம் தெரியாதா?
என்னடா கல்யாணம் என்னதுடா?
தப்பா நினைக்காத.
என்னதுடா அது?
கல்யாணம்னா இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேன்.
எந்த கடையிலடா விப்பாங்க கல்யாணம்?
தெரியாதா?
ஆ?
கல்யாணம் எப்படின்னு இந்த மாதிரி கல்யாணம் இல்லை, கல்யாணம் ஆகல.
நானா கல்யாணம் என்னதுடா? சத்தா ஆகல.
புரோகிரத்தை போட்டா கொடுத்துருக்கீங்களா?
ஏய், புரோக்கர்ட்ட போட்டாவா? எதுக்கு?
இல்ல, கல்யாணத்துக்கு உங்க பொண்ணு பார்க்க போட்டா கொடுத்துருக்காங்களா?
மாப்பிள்ளை பாக்கிறதுக்கா கொடுத்துருக்கேனே.
ஆ, எத்தனை போட்டா?
மூணு போட்டா கொடுத்துருக்கேன். நாலு நாலு.
நாலு. எங்க அந்த ஸ்டில்ல காமி பார்ப்போம்.
ஓ சில்லா நான் காட்டுறேன்.
ஆ, காமி.
அதெல்லாம் ரெடி. நாலு ஸ்டில்லையும் பார்த்து நீ மயக்கிறவன். என்னாச்சு? எடுத்துட்ட பொறி உருண்டைய. கலருதா?
அது ஒரிஜினலா இருக்கணும். ஓ, கல்கோனா தேடுதான் அப்பதான். நீ அந்த புள்ளைய எடுத்து தர, நீ பாரு.
ஒரு சீல அப்படி கொஞ்சம் தள்ளி போ, முன்னாடி போ. காலையில ஊட்டி புள்ள போட்டு முட்டு முட்டை நார வச்சிருவாங்க இப்ப கொஞ்ச நேரத்துல. ஆ, ஊ- ஊட்டி புல்.
ஊட்டி புள்ளடா, யூடியூப்டா, முட்டா பயல. ஆ? அரை புள்ள எங்க வருது?
நீ நாசமா போற முண்டை பாத்தியா?
ஏம்மா, அத்தை கொஞ்சம் பெரிய கல்லா தூக்கி கொடு.
எடுத்து கூட்டு வந்த கொடுமைக்கு
ஏ, எப்பதான் செய்வ?
இதையும் வைப்போம், இதையும் வைப்போம். என்ன செய்ய, மரியாதை கட்டு போங்க. உனக்கு தங்கச்சி மாதிரி தான் நானு.
ஏய், அது பாம்பா இருந்தா சீனிங்க பாரு, சீனிங்க பாரு, அது காம்பா.
அவர் அதே தரத்துல விழுந்திருக்கு.
நான் இல்லடா, தானால உழுது.
ஆமா, வெள்ளிக்கிழமை தலைமொழிகி பள்ளிகள்.